மகாராஷ்டிராவில் இருக்கிற மகாபலேஸ்வர் சுற்றுலாத்தலத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணாங்க. சென்னையிலேருந்து பூனா வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டரில் மகாபலேஸ்வர் காரில் போனோம். பூனாலேருந்து பஸ்ஸும் இருக்குங்க. சுமார் அஞ்சு மணி நேரம் ட்ராவல் ஆகும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ், மலைகளின் அழகை ரசித்தோம். மகாபலேஸ்வர் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் பத்து இருக்குங்க. அதில் Arthur Seat, Hunter Point, Echo Point, Malcolm Point, Tiger Spring, Windows Point, Elephant Head Point. அது முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுங்க, சன்செட்டும் போட்டிங்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் டபுள் ரூம் ஏசி ரூம் இருக்குங்க. ஸோ அங்கே நாங்கள் தங்கிட்டோம். ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லி ஆகணுங்க. நான்வெஜ், வெஜ்ஜு, முக்கியமாக சாட் ஐட்டம் அங்கே ஃபேமஸுங்க. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிங் போனோங்க. மலைகளுக்கு நடுவில் இந்த போட்டிங் சூப்பராக இருந்துச்சு. இதில் ஸ்பீட் போட், மேனுவல் போட்டில் இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். கடைசியாக நாங்கள் மகாபலேஸ்வரில் ஷாப்பிங் முடித்தோம். அங்கேருந்து சிரிடி பிளான் பண்ணோம். சிரிடி சுற்றி பார்த்துட்டு கடைசியாக மும்பை வந்தோம். மும்பையில் ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்துட்டோம் ட்ரெயினில். ஸோ மகாராஷ்டிரா டூர் எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணுங்க. ஸ்ட்ராபெரி தோட்டம் தான் மகாபலேஸ்வரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்களே இந்த தோட்டத்தில் பறித்து சாப்பிட்லாம். அதாவது நீங்கள் பறித்த ஸ்ட்ராபெரியை அவங்களே ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கி சாப்பிட்லாம். அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டம் மாதிரி கிஃப்ட் ஐட்டம் மாதிரியும் பேக் பண்ணி தராங்க. ஸ்ட்ராபெரிஸை நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு ஒரு அடையாளமாக ஸ்ட்ராபெரிஸை நல்லா அழகாக பேக் பண்ணி உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டமாக கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். கடைசியாக நாங்கள் பார்த்தது எலிஃபண்ட் ஹெட் பாயிண்ட். யானை தலை மேலே இருக்கும் இந்த இடம் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மிபதி.